ஒன்று இருக்கும், சரிங்களா? அவர் எடுத்து வச்சிருக்காரு. நீங்க வந்து இன்னொருத்தர் போய் சஜஷன் கேட்டு ஏன் நீங்க முன்னாடியே போய் பண்றீங்க ஃபர்ஸ்ட்?
அதாவது ஒரு பவுண்டட் கொடுக்குறாங்க. ஒரு பவுண்டடை வாங்கி நம்ம ஒரு ஆக்சுவலாக நல்லா ஒரு விஷயம் திரும்பி நல்லா தெரிஞ்சுங்க, நான் ப்ரொடியூசராக இங்கே வரல. ப்ரொடியூசராக வந்திருந்தேன்னா நான் இவ்வளோ நீங்கள் கேட்குற கேள்விலாம் கரெக்டு. நான் ப்ரொடியூசராக வரல, நான் வந்து இங்கே நடிக்க வந்தேன், நடிகராக தான் வந்தேன். நடிக்க வந்தப்ப அப்போ எனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காதனால இவர் பழக்கமானால இவர் என்ன சொன்னார், சரி சார் நான் கதை எடுப்போம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணார். பேசினானே எவ்வளோ செலவாகணும், ஒரு சின்ன பட்ஜெட் ஒன்று சொன்னார். அந்த பட்ஜெட்டாக சரி நான் ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ ஒரு நட்பு ரீதியாக தான் உள்ளே ட்ராவல் பண்ணோம் ஃபஸ்ட்டு. அதான் இப்போ தான் கற்றுக்கிட்டேன். அது நட்பு ரீதியாக ட்ராவல் பண்ணக்கூடாது. தொழில் அப்போ தொழில் நான் பண்ணலை, அதுக்கு முழு தப்பு. அவரை முழுசாக நம்பினது தான் என்னோட மிகப்பெரிய தப்பு. அவர் அதுக்கு ஒருத்தப்படா இல்லையா அப்படிங்கிறத நான் அதை யோசிக்கிறதுக்குள்ளாட்டி எனக்கு அந்தளவுக்கு ஞானம் வரல. அப்போ எனக்கு வந்து அவரை நம்பினேன், நான் அவரை நல்ல நட்பாக நம்பினேன், நல்லா நேசித்தேன். அதனால வந்த சூழ்நிலை தான். மித்தபடி நான் ப்ராப்பராக செஞ்சேன். நான் ப்ரொடியூசராக இப்போ எல்லாரும் ப்ரொடியூசர் இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்தால் என்ன பண்ணுவாங்க, கூப்பிடுவாங்க, அக்ரிமெண்ட் கிட்ட போடுவாங்க, எல்லாத்தையும் அக்ரிமெண்ட் போடுவாங்க, இவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் பேச, எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. நான் அவர் கூட படம் ஆரம்பிக்கப்ப எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஜீரோ. எனக்கு நடிக்க மட்டும் தாங்க தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. போஸ்ட் ப்ரொடக்ஷனா என்னன்னு தெரியாதுங்க எனக்கு. போஸ்ட் ப்ரொடக்ஷனா 24 கிராஃப்டா எத்தனை கிராஃப்ட்னு தெரியாது, கேமரா எது தெரியாது, எதுவுமே எனக்கு தெரியாதுங்க. இன்னைக்கு எல்லாமே இந்த கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா காலமாக தான் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன்.
ஒரே ஒன்லி நடிக்கிற ஆர்வத்தில் தான் ஒரு ப்ரொடியூசர் ஆன தவிர
அவ்வளோதான் வந்தார் வழியா. ஆர்வ கோளாறுன்னு வாங்கல, நான் தான் ஆர்வ கோளாறு.
இல்லை. நீங்கள் இல்லை, எல்லாருமே அப்படி தான். இல்லை, இப்போ இவர் வந்து ஆக்சுவலாக பணத்தை போடுறது அப்புறம் இவர் வந்து நடிகனாக ஆகணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் டைரக்டர் நம்பி பணத்தை போட்டு ஒரு ஹீரோ ஆகுறது ஆனார் தவிர, பட் கதை கேட்டல ஒரு படம் எடுக்கல. யாருன்னா ஒரு முறையை எல்லாத்தையும் எழுதி யார் டெக்னீஷியன், யார் ஃபைட்டர், யார் எடிட்டர்லாம் கேட்டு பண்ணல. நடிகருங்கிற ஆர்வத்தில் இவர் அந்த இதில் ஆசையில் சரி நம்ம இவன் நம்பி எடுக்கலாம் சொல்லி படத்தை எடுத்து படத்தை போட்டு இன்றைக்கி வந்து வெற்றி விழாவில் இவ்வளோ ஒரு குமுறாருன்னா அவர் பாதிச்சிருக்காரு மோகன்.
ப்ரொடியூசர் சார், இப்போ வந்து வெற்றி விழா சரி
ப்ரொடியூசர் சார்னு சொல்லாதீங்க சார், ஃபைன் ஜான்னு சொல்லுங்க, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும்.
சரி ஓகே, சரி ஓகே சார்.
நடிகர்னே கூப்பிடுப்பா, ஆக்டர் நடிகர் பைஜான்.
நடிகர் ஆக்டர்னு சொல்லுங்க. இந்த ஒரு நிமிஷம் அவருக்கு
என்ன ஒரு விஷயம்னா, இப்போ வந்து எங்கும் மிருகங்கள் வாழும் இடம், சரிங்களா? நீங்கள் தான் எடிட் ஷூட் எல்லாம் நீங்கள் தான் பண்ணீங்க. அப்போ இருந்தும் ஏன் வந்தது?
அதாவது அதான் சார் அன்றைக்கி சொன்னீங்க, அன்றைக்கி வரலையோ?
இல்லை இல்லை
அன்றைக்கி இதில் சென்சார் ஆஃபீஸ் போயிருந்தேன் சார். அப்போ ஏர்வா சார் உள்ளே கூப்பிட்டாங்க. படம் இங்கே வந்துருந்தீங்களா?
இல்லை வந்தாப்புல நீ வந்திருந்தார்,
இல்லை இல்லை
இல்லை, அன்றைக்கி வந்து
வந்திருந்தார். இல்லைப்பா, நீ தான் வந்து எங்களை கேள்வி கேட்டப்பா.
இல்லை சார்.
படம் அன்றைக்கி வந்து படம் பார்த்துட்டு நான் வெளியே உட்காந்துருந்தேன். வெளியே உட்காந்தப்பறம் கூப்பிட்டாங்க. உள்ளே போட்டோன்னே, சார் நாங்கள் வந்து உங்களுக்கு ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்து பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க. என்ன சார் இந்த படத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் அவங்களுக்கு நிறையா வாக்குவாதம் வந்துச்சு. அது நான் அன்றைக்கே சொல்லியிருப்பேன், நிறையா வாக்குவாதம் வந்துச்சு. அவங்க ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுப்பேன் அப்படிங்கிறப்ப முக்கியமான ஒரு 2-3 சொன்னாங்க. இந்த டைரக்டர் சொன்னார்ல, இப்போ அவர் எடுத்ததுலே 2-3 சீன் தான் கொஞ்சோண்டு நல்லா இருந்துச்சு, அதே தான் அவங்க எடுக்கணும்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது? அப்புறம் எடுத்த அந்த படத்தில் ஒன்றுமே இல்லை, நான் போட்ட காசு டம்மி, நானும் வெளியே வர முடியாது, போடா, ஐ மானியம் கிடைக்காது, மானியம் தானே கிடைக்காது, வாழ்க்கையே போச்சு, இதில் மானியம் என்னத்தடா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேணாம்னு விட்டுட்டு போ ஏதோ ஒன்று சர்டிஃபிகேட் வாங்கிட்டு. ஏன்னா அது அந்த நிமிஷம் வரைக்கும் அதுக்கு முன்னாடி என்ன தெரியுங்களா, எனக்கு என்ன பயம் தெரியுங்களா, இவர் வந்து வேற ஏதாவது, ஏன்னா நான் திருப்பி சொல்லலை, சினிமாவை நான் கற்றுக்கல. நான் cinema இப்போ கூட நான் முழுசாக கற்றுக்கன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் தான் கற்றுருக்கேன். அந்த சென்சார் அதுக்குள்ளே போகிறது கூட இவர் வேற ஏதாவது தடை பண்ணி சென்சார், ஏன்னா இவர் சொன்னா பார்த்தீங்களா சென்சார் எப்படி வாங்கிறாரு பார்க்கலாம் அப்படிங்கிறப்ப எனக்கு வந்து எனக்கு பயம் இருக்குமா இருக்காதாங்க? நான் வெளியூர்காரன், எனக்கு cinema பற்றி
சார் அவ்வளோ பெரிய ஆள் யார் சார் அவ்வளோ பிளாக்மெயில் பண்றாரு? அவர் எத்தனை படம் சார் எடுத்திருக்காரு அவரு?
அது எடுக்கல சார், அவரை
இல்லை இல்லை அவர்
அப்புறம் ஏன் சார் நீங்க வந்து
சார் இல்லை சார், நான் திரும்ப சொல்ல ஓப்பன், நான் வந்து உங்களுக்கு சாதாரண வார்த்தை சொல்கிறேன்.
இல்லை இல்லை அவர் என்னட்ட வந்து அப்புறம் ஃப்ரீ ஆகிட்டார்.
இல்ல என்னன்னா சார் நீங்க போற இடத்துலயும் லாக் பண்றேன் லாக் பண்றேன் லாக் பண்றேன்றீங்க.
ஆமாம் சொல்லுங்க, என்னட்ட வந்து ஃப்ரீ ஆகிட்டு சொல்லுங்க, என்ன பற்றி சொல்லுங்க.
அவர் சங்கர் அசிஸ்டன்ட்டும் கிடையாது, மணிரத்ன அசிஸ்டன்ட்டும் கிடையாது. எந்த படம் எடுத்திருக்காங்கன்னு சொல்லுங்க. நீங்க எல்லாத்தையும் போய் நீங்க ஏமாந்துட்டு இங்க வந்து கதர்னா என்ன சார் அர்த்தம்?
இல்லை இல்லை அதான் இல்லை சார், நான் திருப்பி சொல்கிறேன் பாருங்க. நான் வந்து அவர் என்னை விரட்டி விட்டார்ல, விட்டுட்டு போயிட்டார்ல சார், அனுபவம் இல்லை சார், நான் விரட்டி விட்டேன்.
அவர் தான் சினிமாவில் அனுபவம் இல்லைன்ட்டாருப்பா,
எனக்கு என்ன ஆச்சுன்னா, நான் போனேன் நேராக போய் ஒரு ஃபோட்டோ ஸ்டில் ஷூட்டை ஒரு அஜித் குமார் அந்த பையன் பேர், அந்த பையன் வந்து நம்ம படத்தில் வந்து ஸ்டில் ஷூட்டுக்கிறான்னு சொல்லி ஆரம்பத்தில் வந்திருந்தாப்புல. அப்புறம் ரைட் ஓகே அது இருக்கட்டும். அந்த பையன்கிட்ட போய் அந்த ஃபுட்டேஜ்லாம் கொடுன்னு சொல்லி கேட்டேன். போய் கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார், இது மாதிரி டைரக்டர் சார் ஒருட்ட இதில் இல்லை டைரக்டர் பேரை மாற்றியாச்சுல, அதனால் அதை மாற்றிட்டு என் பேர் ஃபைன் ஜான்னு போடுப்பான்னு அவர்கிட்ட சொல்கிறேன். சொன்னோன்னு அவர் சொல்கிறாரு, டைரக்டர் சாரை கேட்கணும் அப்படின்னாப்புல. சரி சார் கேட்டு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு வந்துட்டேன். சார் டைரக்டர் கேட்டேன் சார், அவர் வந்து பேரெல்லாம் எடுத்தீங்க அவ்வளோதான், நான் அவனை அதை பண்ணிடுவேன் இதோ பண்ணிடுவேன் அப்படின்னு ஒரு மிரட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு.
எதுவுமே கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டாரு.
நான் என்ன பண்ணிட்டேன், நேராக சங்கம் சாருக்கு ஃபோன் பண்ணிட்டேன். சார் என்ன சார் இப்படி, அப்போ தான் நேராக சாரை வந்து நான் பார்த்தேன். இந்த மாதிரி நடக்குது போகுது வருது இது மாதிரிலாம் சொல்கிறாரு அவர் போகிறாருன்னு சொல்லி சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் தான் சார் கூப்பிட்டு அவன்கிட்ட பேசினார். அப்போ சொன்னப்போ அவன் என்ன ரிப்பேர் பண்ணானா, சார் 36 நாள் ஷூட்டிங் நடிச்சா சார், டெய்லி 1000 மணிக்கு 36,000 சார் கொடுத்தாரு, அவர் 10 பைசா வாங்கலை சார், எனக்கு பணம் கொடுக்க சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி அப்புறம் தான் பிரச்சனை அவர் பண்ணி விட்டார்.
சரிங்க சார். இப்ப 3 நாள்ல வந்து வெற்றி விழான்றீங்க சரிங்களா? பெரிய படத்துக்கெல்லாம் 3 நாள் வெற்றி விழா, பெரிய படத்துக்கெல்லாம் 3 நாள் வெற்றி விழா கொண்டாடுறது வந்து சகஜமான விஷயம். ஏன்னா அவங்க 500 தேட்டர் 300 தேட்டர் ரிலீஸ் பண்ணுவாங்க. நீங்க வெறும் வந்து எத்தனை தேட்டர் ரிலீஸ் பண்ணி தெரியல எனக்கு.
30 தேட்ரு.
30 தேட்டர். இது என்ன வெற்றி விழா?
ஆமாம், இது எங்களோட செய்தி. என்ன பசங்க அவரு அல்ல.
சார் சார் அவர் சொல்லிட்டு நீங்க எல்லாத்தையும் சொல்லிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு கேள்வி கேட்கறேன், கவலைப்படாதீங்க.
இல்லை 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 நானே சொல்கிறேன் சார். சார் இது ரொம்ப அவர் கேட்ட சார் உண்மையுமே சரியான கேள்வி கேட்டார். இப்போ பாருங்கள், சாப்பிட்றோம் பாருங்கள், இந்த படத்தை எடுக்கவே முடியாது, சென்சார் பண்ணவே முடியாது, ரிலீஸ் பண்ணவே முடியாது. நான் 3 நாள் ஓடிருக்கேன் சார், 30 தடவை 3 நாள் ஓடிருக்கேன் சார். இந்த தைரியத்துக்கு தான் சார் இந்த வெற்றி விழா.
Super super super.
நான் ஒரு கேள்வி சார். சார், டைரக்டர் பேரை போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. மறுபடியும் எழுத்து எதுக்கு சசிகுமார்?
நான் தான் போட்டேன், அது நான் தான் போட சொன்னேன்.
அதுக்கப்புறம் அதையும் சார் அதை நீங்கள் சொல்லிடுறீங்களா? இவர் தான் சார் தான் சொன்னார் போட சொல்லி.
1000 இருந்தாலும் வந்து அவன் வந்து நல்லவனோ கெட்டவனோ, அந்த படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்க, பிடிச்சிடாதீங்க, அந்த படத்தில் உள்ளது நாளைக்கு ஒரு டைரக்டர் பேரில் உங்கள் பேர் வேண்டாம், நீங்கள் நடிகர் அண்டு பிடிச்சா இருங்க அப்படின்னு சொன்னோன்னே நான் தான் போட சொன்னேன்.
அன்பு செல்வன் சார், நீங்க எல்லா இடத்துலயும் கத்தி கதறீங்க, ஏமாறாதீங்க ஏமாறாதீங்கன்றீங்க.
ம் ஆமாம்,
இந்த மாதிரி ஃபோன் வரும்போது நீங்க உங்களுக்கு என்ன தோணும்? திட்டுவீங்களா அவங்கள?
பயங்கரமாக திட்டுவேன் நான். இந்த மாதிரி ஆர்டிஸ்டில் இவர் இப்போ படம் எடிட்டர் சொன்னார்ல, ஒரே வார்த்தை கிடையாது, ஏய் நீ யார் அப்படின்னு எடிட் ஒரு
என்ன திட்டுவீங்க? இல்ல இல்ல அவங்கள இல்ல, டேரக்டர் யார் பாதிக்கப்பட்டு வராங்களோ அவங்க கேட்குறேன்.
அவனை எல்லாமே தெரியும். ஏன்டா அப்படி பண்ண சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏய் உனக்கு படமே அனுபவம் இல்லைன்னு ஏன்டா அப்படி பண்ண? இல்லை சார் நான் நல்லா தான் இருக்கேன் சார், அவர் எடிட் அவர் தான் சார் சரியில்லை, பிடிச்ச சரியில்லைன்ற ஒரே வார்த்தை.
சரி, ஆக்ஷன் ரியாக்ஷன் மட்டும் ஏன் அவ்வளோ சப்போர்ட் பண்றீங்க?
எதுக்கு?
மற்ற எதுக்குமே சப்போர்ட்? ஏன்னா இப்போ சொன்னீங்க, நீங்க சால்வ் பண்ணும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, எல்லாரும் பண்ற தப்பும் பண்ணுங்க, நாங்க எங்க சைடுல வந்தா மட்டும் நாங்க பாத்துக்கிறோன்றீங்க.
ம்
மற்ற எல்லாத்தையும் கேட்குறேன்னு சொல்றீங்க, என் சைடுல வந்தா மட்டும் நான் பாத்துக்கிறேன்னு தான் சொல்றீங்க.
ஏமா என்ன நம்பி
ஏன் நான் கேட்க மாட்டேன்னு சொல்ல மாட்டீங்க?
இல்லை யாருக்கு யார் சொன்ன நீங்கள் சொல்ல சொல்லுங்க.
நீங்க இப்ப சொன்னீங்க சார், சால்வ் போடும்போது சரிங்களா, ஆக்ஷன் ரியாக்ஷனுக்கு இருக்கும்போது
ஆ ரெண்டுமே செய்வோம் பாருங்க. நல்லா ஒரு நிமிஷம் இருங்க, ஒரே ஆள் ஒரு நிமிஷம்.
சார் சார் ஒரு நிமிஷம். இல்லை இல்லை இப்போ இல்லை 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 நான் என்ன சொல்லிடுறேன்.
ம்
இப்போ வந்து எனக்கு வந்து அவர் அறிமுகப்படுத்தினார், ஜெனி சார் அறிமுகப்படுத்தினார். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தானே சார் அவர் கொடுக்குற சர்டிஃபிகேட்டு. இப்போ நீங்கள் வந்து எப்படி சார் ஒரு சர்டிஃபிகேட் எப்படி சார் கொடுக்குறீங்க? அந்த ஒரு குவாலிட்டி அந்த ஐஜி நீங்கள் பார்த்தோன்னே சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க. அதே மாதிரி என் கூட அவர் நடந்த ட்ராவலு நான் சொல்கிறது அவர்கிட்ட, சார் இது மாதிரி நல்லா பண்ணார் சார், எந்த பிரச்சனையும் இல்லை, டிரான்ஸ்பரண்ட்டான எதா இருந்தாலும் லவுட் ஸ்பீக்கரில் போட்டு பேசுகிறாருங்க, ஒருத்தர் பேசுகிறல.
அதை விட என்னை நம்பி வந்தால் இப்பயும் சொல்கிறேன், நீ தப்பாக புரிஞ்சு, என்னை நம்பி வந்தால் இறங்கி வர இறங்கி அடிப்பேன். டேரக்டர் சொல்லுங்க இந்த இருக்காரு, நான் உடனே ஃபோன் பண்ண கேட்பேன். உடனே முத வார்த்தை, ஏய் நீ யாரான்னு தான் கேட்பேன்.
சரி, அப்புறம் உங்க மேல ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயம் வருது சார்.
ஆ வந்துடா.
வருதான் உங்களுக்கே தெரியும்.
ஆ ஆ
என்னன்னா இப்போ நீங்க ஒரு உங்களை நம்பி ஒரு ப்ரொடியூசரோ டைரக்டரோ வந்து டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ண சொன்னாங்கன்னா நீங்க எந்த டைட்டில் இருந்தாலும் கொடுத்துறீங்களாமே அவங்களுக்கு.
ம் ஆ ஆமாம், அதுதான் எல்லா சங்கத்தையும் கொடுக்குறேன்.
அப்போ நிறைய சங்கங்களுக்கு வந்து டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம்,
அதே நேம்ல வந்தாலும் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுப்பீங்களா?
இப்போ ஒரு ஒரு மாதமாக தான் என்னிட்ட தயாரிப்பாளர் சங்கத்தில் முரளி சாரும் பாரதியார் சங்கத்தில் மட்டும் இப்போ தான் என்கிட்ட 2 மாதம் பேசியிருக்காங்க. இப்போ தான் அவங்களை கேட்டு போனோம். இதுக்கு முன்னே எல்லாமே எங்கள் இஷ்டத்தை நாங்கள் செஞ்சோம்.
சார், இதுக்கு முன்னாடி பண்ண விஷயம்லாம் வந்து இப்போ வந்து அஜித் படமே ஏதோ ஒரு விஷயம் வருதுன்னு வச்சுங்களேன்.
ம்
அவருக்கு என்ன சொல்லுங்க
ஏஆர் முருகதாஸ் வந்து ரெட்டை தலைன்னு எடுத்தாரு, அது வந்து இவர் படம் தான் சார்.
ஆ ரஜினிகாந்த் படம் வந்தால் கூட நம்ம
இல்ல இல்ல, இப்போ நீங்க வந்து டைட்டில் ரிஜிஸ்டர் கொடுத்துட்டீங்க.
சார்?
நான் கொடுத்துட்டேன்.
ஸோ ஏற்கனவே படம் ரிலீஸ் ஆயிடு, ஏற்கனவே இல்லை, இப்போ ரிலீஸ் ஆக போகுது.
ஆமாம்,
உங்க படம் ரிலீஸ் பண்ணும்போது நீங்க பிரச்சனை பண்ணுவீங்களா?
ஃபைட்டை பற்றி சொல்லணும்ல,
நான் பண்ண மாட்டேன். என்ன காரணம், அங்கே வந்து சென்சார் போர்டில் வந்து எந்த டைட்டிலுக்குமே அங்கீகாரம் கிடையாது.
அதான் இல்லை விமர்சனம் சொல்லுங்க, அது ஆரம்பிச்சிட சொல்லுங்க. அப்படி
ஓ
யார் ஃபஸ்ட்டு இப்போ மோகன் முன்னு ஒரு படம் ஆமாம்,
இல்ல சார், நாங்க பண்ணிட்டோம். இப்போ நாங்க பண்ணிட்டோம் வச்சுக்கோங்களேன் சார். ஒரு வராங்க இப்போ உங்க சங்கத்துல இவர் ஜாயின் பண்றாரு.
நான் போக முடியாது. ஆமாம்.
ஜாயின் பண்ணும்போது நீங்க என்ன சொல்றீங்க? சார் எனக்கு டைட்டில் கொடுங்கன்றீங்க.
ஆ ஆ ஆ ஆ அங்கே செல்லாது.
நீங்க டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துறீங்க. நான் வந்து ஏற்கனவே வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். அப்புறம் என்ன ஆகும்? என்ன அப்போ உங்க சங்கத்துல இருந்து ரிஜிஸ்டர் பண்ணா செல்லாது.
அங்கே எல்லா சங்கத்திலுமே செல்லாது.
இல்ல சார், நான் என்ன கேக்குறேன்னா ஃபர்ஸ்ட் நான் வேற சங்கத்துல ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன் சரிங்களா.
பண்ணிட்டீங்க. ஆ ஆமாம், நான் கொடுப்பேன்.
இப்போ புதுசா ஒருத்தர் வராரு, வந்து எனக்கு சார் இந்த டைட்டில் வேணும் நீங்க கொடுப்பீங்க.
ஆ கொடுப்பேன்.
ஆனா வந்து அது செல்லாம ஆயிடும்.
யார் சொல்ல செல்லாதுங்க? இவரே நீங்கள் படமே 3 வருஷம் எடுக்காமல் இருப்பீங்க.
படம் நான் எடுத்துட்டேன் சார், படம் எடுத்துட்டேன், நீ நிப்பாட்டி வச்சிருக்கேன்.
எடுத்துட்டா நாங்கள் எடுத்துட்டீங்க. எடுத்துட்டா நான் வந்து சென்சார் பண்ணிடலாம் இல்லையா?
அதுதான் சார் எல்லாம் நடந்துச்சுன்னு வச்சுங்க.
அந்த கதையெல்லாம் இல்லை. சென்சார் பண்ணிடலாம் இல்லையா?
சார் சென்சார் பண்ணல
சென்சார் பண்ணலாம். ஏன் நாங்கள் போய் பண்ணிட்டா அவர் கிடையாது.
சார். அப்ப நீங்க படமே எடுக்காம ரிஜிஸ்டர் பண்ண என்ன சார் அர்த்தம்? இல்ல சார், என்னன்னா நல்லா கேட்டுங்க, நான் படம் எடுத்துட்டேன், எல்லாம் நான் மீடியா லெவல்ல சொல்லிட்டேன்.
என்ன என்ன படம் எல்லா சங்க சரி.
ஆனா என்னால சென்சார் பண்ண முடியல,
இல்லை இருப்பா இருப்பா அவருக்கு.
நான் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ
ஆனா நீங்க வந்து ஒரு புதுசா ஒரு டேரக்டர் வராரு சார், டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துறீங்க, அதே டைட்டில் தான்.
ஆ கொடுத்துட்டேன். ஆ
நீங்க அந்த நேரம் நான் ரிலீஸ் பண்ற நேரத்தில் நீங்க கேஸ் போடுவீங்களா?
கேஸ் நாங்கள் போட மாட்டோம். எங்கள் சங்கத்தில் யாருக்குமே கேஸ் போட மாட்டோம். அந்த டைட்டிலே அங்கீகாரமே கிடையாது. கேஸ் போடு அந்த பையன் நீங்கள் பண்ணிட்டாலும் தம்பி மாற்றியும் சொல்லுவோம், அவ்வளோதான். எங்கள் சங்கத்தில் இல்லை அவர் தெளிவான வார்த்தை கேட்டார். நல்லா இப்போ சொன்னேன், நிறையா சொல்லிட்டேன். எந்த ஒரு படத்து டைட்டிலுக்குமே சென்சார் போர்டில் அங்கீகாரம் கிடையாது. யார் ஃபஸ்ட்டு நான் இப்போ படம் பண்ணியிருந்தேன், நான் ஏற்கனவே சொல்லி ரஜினிகாந்த் படம் ஒன்று இப்போ எடுக்க வேட்டையும் எடுக்கிறாங்களே, அந்த படத்தை வந்து என்கிட்ட ரிஜிஸ்டர் பண்ண வந்தாங்க. நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டோம். அங்கேருந்து ஃபோன் பண்ணி தயாரிப்புலேருந்து தினேஷ் பையன் ஃபோன் பண்ணி, சார் வேட்டையன் படம் ரஜினிகாந்த் சார் படம் நாங்கள் பண்ணியிருக்கோம் சார், அதை கொடுத்துறாங்கன்னு சொன்னான் அந்த பையன் தினேஷ். உடனே அந்த பையனை கூப்பிட்டு பார்த்தா எங்களுக்கு 3 மாதம் ஆச்சு அந்த பையன் பதிவு பண்ணி. அவர் ரஜினி சார் பண்ணி ஒரு வருஷத்துக்கு மேலே சன் பிக்சர்ஸ். உடனே தம்பி நீ மாற்றிக்க என்ன சார் நல்லப்பா அதை மாற்றி சொல்லி மாற்றி அவர் தான் பண்ண முடியாது. இதுக்கு தான் கொடு அப்படின்னு கேஸு போனாலோ கோர்ட்டு போனாலோ 2 பேரும் வெளியில் வேஸ்ட்டாக பணமும் காசு வேஸ்ட்டாகும். டைட்டில் நல்லா கேட்டீங்க. இப்போ அவர் சொன்ன எந்த ஒரு சங்கத்துக்கும் டைட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் அங்கீகாரம் கிடையாது. ஒரு ஃபார்மாலிட்டி ஒரு சப்போர்ட்டிங் தான் தவிர யார் ஃபஸ்ட்டு படம் பண்ணி அங்கே போய் ஆன்லைனில் புக் பண்ணிட்டு சென்சார் பண்ணிட்டு வந்துட்டா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படமாக இருந்தால் கூட அவர் படத்தை டைட்டில் மாற்றி ஆகணும் தவிர எங்கள் சங்கம் பண்ணியாச்சுன்னா முடியாது. இப்போ தான் நாங்கள் அதுக்கு வந்து நாங்கள் பேசி இப்போ தயாரிப்பாளர் சங்கம் பாரதிராஜா சங்கம்லாம் பேசி இப்போ நாங்கள் ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறோம். இல்லைன்னா கொடுத்துருன்னு சொல்லுவாப்புல, இருக்குன்னு நாங்கள் இருக்குன்னு சொல்லிக்கிறோம். தான் நடக்கிற உண்மை.
சார், இந்த கிளைமாக்ஸ்ல வந்து ஹோம்ஒர்க் பண்ணிருக்கீங்களா?
ஆ எது
கிளைமாக்ஸ்ல நீங்க வந்து எதுவும் ஹோம்ஒர்க் எதுவும் பண்ணீங்களா?
எது ஆமாம்,
கிளைமாக்ஸ் எதுவும் ஹோம்ஒர்க் எதுவும் பண்ணிருக்கீங்களா?
சவுண்டாக கேளுப்பா.
இல்லை நான் வந்து பேசிக்கலாக எனக்கு ஒரு உள்ளுக்குள்ளே இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் வந்து திருச்சியில் பக்கத்தில் ஒரு ஜியபுரம் ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து அந்த மணலில் பாதிக்கப்பட்டவங்க ஒவ்வொரு ஃபீலிங்கில் உள்ளவங்களாம் இருக்காங்க. அங்கே போய் நான் கொஞ்சம் பார்த்துட்டு வந்தேன். அங்கே ஒரு 2 நாள் வந்து அடிக்கடி போய் வாட்ச் பண்ணிவிட்டு அவங்க கூட இருந்து அந்த எல்லாம் கொஞ்சம் கவனிச்சுட்டு வந்து சரி இப்படி பண்ணணும், ஒரு உணர்வெல்லாம் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு அந்த ஒரு இது. அதனால தான் வந்து அந்த மாதிரி பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு. அதனால் நான் போய் பண்ணேன். அந்த குப்பை மேட்டெல்லாம் வந்து ஒரிஜினல் அந்த குப்பை தான். அந்த குப்பையெல்லாம் வந்து எதுவுமே செட்டப்பு எதுவுமே கிடையாது. ஒரிஜினல் குப்பையில வந்து என்ன பண்ணேன், ஏன்னா இந்த கிளைமேக்ஸ் வந்து ஏதாவது, ஏன்னா அந்த படம் ஆரம்பத்தில் ட்ராவல் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா சொன்ன சார் சொல்கிற மாதிரி பவுண்டர் கொடுத்தார்ல, அதில் ஒருத்தர் கொடுத்தோன்னே ஒருத்தர் வந்து கேட்டார், என்ன சார் ஒரு ப்ரொடியூசர் நீங்கள் இதில் எப்போயா தான் வரீங்க, ஓகேவா உங்களுக்கு இது அப்படின்னாரு. இல்லை சார் எனக்கு என்ன ஸ்கோர் கொடுத்தாலும் நான் கரெக்டாக பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி என்ன பண்ணேன், எனக்கு சீனை நானே அமைச்சிக்கிட்டேன். ஃபைட்டு எனக்கு இப்படி தான் வேணும், எனக்கு ஃபைட் மாஸ்டர் இவர் தான். ஃபைட்டை வந்து கேட்பேன், சார் எனக்கு இப்படி தான் கொஞ்சம் சின்ன இப்படி தான் வேணும், இந்த அந்த அந்த இந்த என் பொண்ணை கொன்னவனை வந்து நான் இப்படி தான் கொல்லுவேன், சும்மா தேவையில்லாத சீன்லாம் எடுக்க வேணாம், நம்ம இப்படி தான் கொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த வெறியாக செய்யணும். அதாவது நான் அவனை கொல்லணும் கொல்லணும், அதுக்கப்புறம் அந்த ஆக்ஷன் இருக்கணும், அதுக்கப்புறம் அந்த ஃபீலும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சீன்லாம் படம் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரிலாம் நிறையா பண்ணால் அந்த கிளைமேக்ஸ்லேயும் தத்ரூபமாக இருக்கணும். ஒரு இன்றைக்கி நல்ல ஒரு எனக்கு ரொம்ப மன திருப்தியாக இருக்குது இந்த படம். நான் வந்து திருப்பி சொல்கிறேன், இவ்வளோ தூரம் ஓப்பனாக மேக்ஸிமம் யாரும் பேசியிருக்க மாட்டாங்க, நான் தான் பேசியிருக்கேன். இதுக்கப்புறம் யாரும் பேசுவாங்கன்னு தெரியாது. ஏன் பேசுனேன்னா இதுக்கப்புறம் இதனால் என்ன விளைவு வந்தாலும் நான் சந்திக்க தயார். நான் எதை பற்றியும் கவலைப்படல. ஏன்னா எனக்கு முழு நிம்மதி என்ன தெரியுமா, எனக்கு முடியவே முடியாதனால அந்த படத்தை 3 நாள் ஓட்டிட்டேன். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, பேர் வாங்கிட்டேன், என்ன
இல்லை படம் நல்லா இருக்குன்னு பேர் வாங்கிட்டார், அவ்வளோதான். அது ஓடுது ஓடலேருந்து எத்தனை அவ்வளோ அலால் படம் சூப்பர் ஸ்டார் படம்லாம் ஓடாமல் இருக்குது, அதெல்லாம் இல்லை.
வாங்கிட்டேன்.
இவரோட தகுதிக்கு சினிமாவே தெரியாமல் ஒரு ஹீரோவாகி படமும் போட்டு நீ ரிலீஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணிட்டுக்காருன்னா இதுதாங்க மிகப்பெரிய வெற்றி. இதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாதுங்க. இதுதாங்க 100க்கு 100 உண்மை. இதில் தான் அவர் பைஜான் நின்றுருக்காரு, அவ்வளோதான்.
இன்னொன்று
இதுக்கப்புறம் அவர் ஜெயிக்கிறார் தோக்கிறாரு அப்புறம் அதை ஜெயிச்சாலும் ஜெயிக்கிறாரு தோற. அதனால் அவங்க முன்னாடி நின்று நீ சென்னையில் வச்சுருக்காரு பாருங்க. அன்றைக்கி சொன்ன பேர் தான். இன்றைக்கி வந்து திருச்சியிலேருந்து வந்து எந்த ஒரு சினிமானு தெரியாமல் இன்றைக்கி வந்து சென்னையில் வந்து நீ ப்ரெஸ் மீட் செக்ஷன் வச்சு அது ஒரு நாள் ஒரு நாளும் சரி, ஒரு ஷோ ஒரு நாளும் சரி, படத்தை ரிலீஸ் பண்ணி கொண்டு வந்த பாரு. அதுதான் இன்றைக்கி cinema ஆரம்பிச்சதுல பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஆள்லாம் பணத்தை போட்டு படத்தை ரிலீஸ் பண்ண செத்தே போயிருக்காங்க. எத்தனையோ உங்களுக்கு தெரியுது, எத்தனையோ நடிகர்கள் செத்துருக்காங்க, எத்தனையோ ப்ரொடியூசர் செத்துருக்காங்க, எத்தனையோ டேரக்டர் இருக்கிற இடம்லாம் செத்துருக்காங்க. படம் பண்ணி ரிலீஸ் பண்ண முடியல வாழ்க்கையாக இருந்திருக்காங்க. அதையெல்லாம் மீறி இவர் வந்து நீ ஜெயிச்சு வந்து நிற்கிறாருன்னா இதுதாங்க சினிமாவுக்கு மிகப்பெரிய வெற்றி.
ஏன் இன்னொரு விஷயம் ஒன்று பதிவு பண்ணிக்கிறேன். ஏற்கனவே நான் 2 பேர்த்த சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த 2 டேரக்டரும் இதே சாலி கிராமத்தில் லட்சக்கணக்கில் என்னை ஏமாற்றி அவங்க விட்டாங்க. அதை பார்த்துருந்தவர் தாங்க இவர். அந்த டைமில் இவர் கூட இருந்தவர். அவருக்கு அப்போ என்ன என் கூட எப்படி பழகிருக்கணும், அந்த நான் பழகினேன், அவர் ரிட்டர்ன்ஸ் அப்படி பழகலை, அதை விட்டுருவோம். அந்த மாதிரி நான் என்ன சொல்ல ஒரே சொல்லிடுறேன் விஷயம்.
வேற ஏதாவது கொடுங்க,
நான் ஒரே வந்து நான் இந்த இதில் ஒரு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒன்று சொல்ல வர்றது என்னென்னா, தயவுசெய்து புதுசாக டைரக்டராக வரணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே நல்லா நேசித்து ப்ரொடியூசரை காப்பாற்றி அவங்களுக்கு போட்ட பணத்தை அட்லீஸ்ட் லாபம் எடுத்து கொடுக்காட்டியும் பரவாயில்ல, நீங்கள் உங்களோட மைண்டுக்காக ப்ரொடியூசரை உருவாக்குறீங்க.
ஏமாத்தாதீங்க.
ப்ரொடியூசர் வந்து எந்த டைரக்டரும் உருவாக்குறது இல்லை, டைரக்டரை ப்ரொடியூசர் உருவாக்குறீங்க. இந்த மாதிரி செய்யணும் அப்படி செய்யணும் உருவாக்குறீங்க. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் வாங்குற காசுக்கு விசுவாசமாக இருந்து எல்லாம் அவங்களுக்கு அந்த காசுக்கு வந்து உண்மையாக இருந்து அப்படியே அடுத்த, ஏன்னா அப்போ அவங்க, ஏன்னா பாவம் நிறையா பேர் சாலை கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இருங்க இந்த படத்தில் கிளைமேக்ஸில் இருக்கான்ல, அது மாதிரி தான் என்னை ஆக்க பார்த்தாங்க.
இல்லை அடுத்தடுத்த படம் எடுக்க முடியும். அந்த புடிசர் நல்லா இருந்தால் அடுத்தடுத்த படம் எடுக்க முடியும்.
நான் சில வருடங்களுக்கு பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படின்னு போகிறேன்ல, அதுக்கப்புறம் நான் வெளியே வந்து எந்திரிச்சு இப்படி வந்து உட்காந்துருக்கேன் உங்கள்கிட்ட. இல்லைன்னா நானும் இந்த இங்கே மிருகங்கள் வாழும் படத்தில் இந்த கிளைமேக்ஸில் எப்படி இருந்தேன்னா அப்படிதாங்க இந்த ஆக்க பார்த்தாங்க. என்ன நான் ஆகலை. இது மாதிரி எல்லாரும் ஆக முடியுமா? எல்லாம் எந்திரிச்சு வருவாங்களா? சொல்ல முடியாது. அதெல்லாம் பாவம் பாவங்க, ஒருத்தர் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுட்டு வராங்க.
என்னன்னா பாருங்க, இப்போ ஒரு ஆள் ஏமாத்தினால இப்போ ஒரு ஒழுங்காக அந்த படத்தை எடுத்து பண்ணியிருந்தா டேரக்டர் இருந்தால் அந்த படம் அடுத்த ஒரு படம் பண்ணுவார். இப்போ உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. அது மாதிரி இந்த ப்ரொடியூசரை வந்து காப்பாற்றுறது டேரக்டர் தான். அவங்க உள்ள வந்து அடுத்த டேரக்டரோட வாழ்வாதாரம் வீணாக போயிடுது. ப்ரொடியூசரோடைய அடுத்த படம் எடுக்க முடியாத அளவுக்கு சூழல் உருவாக்காரு. அந்த cinema நம்பி நேசிக்காமல் பேருக்குன்னு வர்றாங்க பாருங்கள், அவங்க தான் பின்னாடி போகிறாங்க. அந்த cinema நேசித்து வர யாருமே தோத்ததில்லைன்னு தான் நான் அடிக்க சொல்லுவேன். நான்லாம் வந்த அனுபவத்தில் தான் இன்றைக்கி கூட மோகன் கேட்டார், சினிமாவை கரைச்சி குடிச்சு தான் இன்றைக்கி நான் வந்து உங்கள்கிட்ட பேசுகிற காரணம் என்ன, எல்லாமே தெரியும். அது அரசியலாக இருந்தாலும் சரி, cinema இருந்தாலும் சரி, ரெவடியாக இருந்தாலும் சரி, பொறிக்காக இருந்தாலும் சரி, எல்லா பஞ்சாயத்தையும் பார்த்து வந்தால் நீ சொல்கிற காரணம் என்ன, நான் ஏன் உடனே பேசுகிறேன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாரு. ஏன்னா ஒருத்தர் ஏமாத்துற ஒரு லைஃப் இவர் ஒரு படம் இதை எடுத்து இப்போ ஜெயிச்சாருன்னா அடுத்த யாருக்கோ ஒரு வாழ்க்கை கொடுப்பாரு, ஒரு 100 பேருக்கு வேலை கொடுப்பாரு. இவர் தோத்து போடுறதுனா அடுத்த ஒரு புருஷன் நம்ம தேடணும், அடுத்து என் சங்கத்துக்கு ஒரு நல்ல வாழ் வரணும். அது ஒரு டேரக்டர், அந்த டேரக்டர் அடுத்து படம் பண்ணுவானா பண்ண முடியாது தெரியாது. அதனால தான் அவர் என்ன சொல்ல இவ்வளோ ஆதங்கத்தை கொட்டது காரணம் என்னென்னா, cinema நேசருங்க எல்லாருமே தெளிவாயிருங்க, என்ன மாரி புருஷர் யாரும் ஏமாத்தாதீங்கன்னு தான் சொல்கிறாரு. வந்திருக்க அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. எல்லாருமே இது பண்ணு.